அரசு அலுவலகங்களில் காலியாக உள்ள உதவியாளர் வேலைவாய்ப்பை பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். நம்மளோட T N Study Focus வழங்கக்கூடிய அரசு வேலைவாய்ப்பு தகவல்கள் தினமும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பெற கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் வந்து ஜாயின் பண்ணிங்க. அதே மாதிரி நம்ம டெலகிராம்லேயும் இருக்கணும். டெலகிராம் லிங்க்கையும் வந்து கொடுத்துட்டோம், அதையும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். நம்மளோட யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ புதுசாக Google Newsலேயும் வந்து பார்த்தீங்கன்னா T N Study Focus வந்து இருக்குது. ஸோ அந்த Google Newஸோட லிங்க்கையும் தரேன், மறக்காமல் அந்த Google News லிங்க்கை கிளிக் பண்ணி நம்ம T N Study Focus இணையதளத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். S S C M T S Havaldar அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் மூலமாக வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் உதவியாளர் பணிக்கான அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. ஸோ இப்பணிக்கான கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதான் இதோடைய மினிமம் குவாலிஃபிகேஷன். சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் வரை வந்து சம்பளமாக வந்து கொடுக்குறாங்க மாதம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். ஸோ லாஸ்ட் டேட் இந்த பணிக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்கப்புறம் அவால்தார் அவால்தார் பணிக்கான விவரங்களையும் வந்து பார்க்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் வெளியாக இருக்குது. கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரம் வரைக்கும் வந்து சம்பளமாக மாத சம்பளமாக வந்து கொடுக்குறாங்க. வயது வரம்பு வரைக்கும் பார்த்திங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தேழு வயசுக்குள்ளே வந்திருக்கணும். இப்போதைக்கு அவால்தாரோடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் செவன்ட்டி ஃபைவ் வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. பட் எம்டிஎஸ்க்கான வேக்கன்சிஸ் வந்து இன்னும் வந்து எஸ்எஸ்சி வந்து கொடுக்கல. ஸோ அது கொடுத்த உடனே நம்ம வந்து அப்டேட் பண்ணிடுறோம். சரி, இப்போ இந்த இப்போ இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிக்கிறது எப்படின்னு வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை வந்து கிளிக் பண்ணி இதோடைய லிங்க் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு வந்து போங்க. அப்படி இல்லைன்னா S S C dot G O V dot in அப்படின்ற இணையதளத்தில் போய்ட்டு உங்களுடைய யூசர் வந்து நேமை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிங்க. ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இமெயில் ஐடி வந்து தேவைப்படும், இல்லை மொபைல் நம்பர் வந்து தேவைப்படும். ஸோ அது ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா S S C M T S Havaldar twenty twenty five application லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய பர்சனல், அப்புறம் அகடமிக், அதுக்கப்புறம் கே கேட்டகரி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து கிளியராக வந்து கொடுங்க. அதுக்கு அண்ட் then next வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோகிராஃப் வந்து கொடுங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருந்தால் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய கையெழுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ணி வந்து வச்சுங்க, அதையும் வந்து அப்லோட் பண்ணிங்க. அண்ட் then exam fees வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பே பண்ணிவிட்டு உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து சப்மிட் பண்ணிவிடுங்க. சப்மிட் பண்ணோடனே உங்களுடைய அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி வந்து வச்சுங்க. ஸோ அது வந்து உங்களோட ஃப்யூச்சர் யூஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்கும். சரி, இந்த எக்ஸாமினேஷன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நிலையில் வந்து நடக்குது. ஸோ இந்த எக்ஸாமினேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன், ஆன்லைன் எக்ஸாமினேஷனாக வந்து இருக்கும். ஸோ இந்த எக்ஸாமினேஷனில் வந்து பாஸ் ஆகிறவங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு வேலைவாய்ப்பு வந்து தருவாங்க. சரி, இந்த எக்ஸாமினேஷன் எங்கெங்கெல்லாம் தமிழ்நாட்டில் வந்து நடக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர் அண்ட் கிருஷ்ணகிரி இந்த ம இந்த தேர்வு மையங்களில் உங்களுக்கு தேர்வு வந்து நடக்கும்.
இந்த பணிக்கு மினிமம் வந்து பார்த்திங்கன்னா குவாலிஃபிகேஷன் வந்து டென்த்துன்றதுனால கண்டிப்பாக நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் மறக்காமல் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை ரெகுலராக வந்து உங்களுக்கு கிடைக்குன்னா நம்மளுடைய T N Study Focus YouTube channel மற்றும் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இணைந்திருங்கள். Thanks for வாட்சிங் this video.